வணக்கம் நேயர்களே. இந்த 2Gயை 1,73,000 கோடி ரூபா கொள்ளையடிச்சிட்டாங்கன்னு சொல்லி திமுக மேலேயும் காங்கிரஸ் மேலேயும் பயங்கரமாக பழி போட்டுச்சு எதிர்கட்சிகளாக இருந்த பிஜேபி. இந்த 2Gயிலே 1,73,000 கோடி ரூபா கொள்ளையடிச்சாங்கன்னு சொல்லி சொல்லும்போது இந்த மக்கள் எல்லாம் நம்பிட்டாங்க, உண்மையிலேயே கொள்ளையடிச்சிருப்பாங்களோ அப்படின்னு சொல்லி ஒரு பயங்கரமான ஒரு சம்பவத்தை உருவாக்கிட்டாங்க. ஆனால் இன்னைக்கு 5G வந்துட்டு 5Gயை விற்ற விலை என்னன்னு தெரியுமா? வெறும் 11,340 கோடி ரூபா தான். இதில் எவ்வளோ ஊழல் நடந்திருக்கும்? கிட்டத்தட்ட இந்த இவன் ஏழை எடுத்தவன் 10 பத்து நாளில் லாபம் அடைஞ்சிருவான். இது உண்மையா இல்லையான்னு நீங்கள் பாருங்கள். சராசரி ஒரு 10 ரூபா தான் ஒரு நாளைக்கு ஒரு டேட்டா நம்ம யூஸ் பண்ணுவோம். 10 ரூபா கணக்கு வைப்போம். ஒரு மாதத்துக்கு 300 ரூபா அப்படிங்க நீங்கள் கணக்கூட்டி பார்க்கும்போது வந்து கிட்டத்தட்ட ஒரு மாதத்துக்கு இந்த கம்பெனியோட லாபம் வந்து 30,000 கோடி ரூபா இருக்கும் தோராயமாக. அப்போ 10 நாள் ஏகதேசம் நமக்குள்ள பைசாவெல்லாம் எடுத்துருவானுங்க. அதுக்கப்புறம் வரதெல்லாம் லாபம் தான். யாருக்கு வேண்டி இந்த அரசாங்கம் நடத்துனாங்கன்னு தெரியல. பிஎஸ்என்எல்லாம் இழுத்து மூடிட்டு ஜியோவுக்கு மட்டும் முக்கியத்துவம் கொடுத்து இன்னைக்கு வந்து எப்படி சொல்ல, பாம்பு வந்து முதலைய விழுங்கின கதை மாதிரி தான். எல்லாருக்கும் ஃப்ரீயாக கொடுத்து ஃபஸ்ட்டு டேக் ஓவர் பண்ணி அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக இருக்கிற டவர்லாம் விலைக்கு வாங்கி எல்லாம் ஜியோவாக மாற்றிட்டாங்க. மாற்றி முடித்து எல்லாம் தன் கைவசம் வந்துட்டுன்னு தெரிஞ்சதுக்கப்புறம் ஒரே அடிக்கு 200 ரூபா 300 ரூபான்னு சொல்லி ரீசார்ஜை கூட்டிட்டாங்க. சும்மா இருந்த பிஎஸ்என்எல் இது வரைக்கும் 2Gயில் தான் ஓடிக்கிட்டு இருக்கு. இது வரைக்கும் இந்த நவீன காலத்தில் இந்தியா வந்து அந்த நாடை சொன்னால் கேட்கும், இந்த நாடு சொன்னால் கேட்கும்னு சொல்லி பெரிய பீத்து பண்ணிக்கிட்டு இருக்கானுங்க. ஆனால் ஒரு 4Gயை கொண்டு வர முடியல. அரசாங்க ஒரு செல்லை 4Gயாக கொண்டு வர முடியலை. இது எவ்வளோ பெரிய வெக்கக்கேடு. பாக்கி மற்ற நாடுகள்லாம் 5G எல்லாம் தாண்டி போயிருச்சு. ஒரு அரசாங்க செல்ஃபோன் கம்பெனியை 4Gயாக மாற்றுறதுக்கு கிட்டத்தட்ட 2024 கிட்டத்தட்ட நவீன காலத்துக்கு போய்கிட்டு இருக்கோம். இது வரைக்கும் ஆக்க முடியாதுன்னா இது யாரை லாபப்படுத்துறதுக்கு? அம்பானியவா அதானியவா யாரை லாபப்படுத்துறதுக்கு? நம்மளோட மக்கள் பணத்தை மிக மிக தீவிரமாக சுரண்டிக்கிட்டு இருக்காங்க கார்பரேட். ஆனால் இந்த அரசாங்கம் டவர் வச்சு ஒரு மினிமம் வேலைக்கு கொடுத்தா கூட இந்த மக்களுக்கு பிரயோஜனமாக இருக்கும். மக்கள் பணத்தை சுரண்டி எவ்வளோ அதையும் ப்ரைவேட்டு தான் கொடுக்கீங்க, வங்கியில் இருக்கிறதையும் ப்ரைவேட்டில் தான் கொடுக்கீங்க. ரொம்ப ஒரு எப்படி சொல்ல, ரொம்ப கஷ்டமாக இருக்குது.